ஓம் நம சிவாய. ஜீவசமாதி அப்படிங்கிறது உயிரோடு இருக்கும்போதே ஒருவர் தன்னிச்சையாக சமாதிக்குள் சென்று அடங்குவதாகும். இது வந்து இறப்ப முன்கூட்டியே கணிச்சு அதற்கான நேரத்தை உணர்ந்த சித்தர்கள் போன்ற ஞானிகள் பின்பற்றும் ஒரு ஆன்மீக முறையாகுங்க. இந்த நிலையை அடைந்த சித்தர்களின் நினைவிடங்களில் ஆலயங்கள் வந்து கட்டி வழிபடுறாங்க. இந்த மாதிரி ஜீவசமாதி இருக்கக்கூடிய நிறைய இடங்களை நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரிட்டிஷ் ஆட்சியின் போதும் முகல்ஸ் ஆட்சியின் போதும் நம்ம என்ன பண்ணினோம் அப்படின்னா அதெல்லாம் நிறைய இது விட்டு போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த வழிமுறையில் இருக்கிறவங்க, அது ரொம்ப சிறுசாக பராமரிச்சுட்டு வந்தவங்க எல்லாருமே இப்போ கொஞ்சம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரியான புனரமைப்புகள் செய்து அங்கே வந்து ஆலயங்களையும் பீடங்களையும் வந்து வடிவமைச்சு அதை வந்து பூஜை பண்ணுறாங்க. அப்படி வந்து நம்மளுடைய மீனாட்சி அம்மா அப்படிங்கிறவங்க வந்து மதுரையில் இருக்காங்க. அவங்களுடைய பூர்வீகம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வீரபாண்டி புளியங்குளம். அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய சித்தர்களான முன்னோர்கள் வந்து ஏழு தலைமுறைக்கு முன்னாடி ஒவ்வொருத்தவங்களும் சித்தர்களாக இருந்து வராங்க. அவங்களுடைய வம்சாவளியாக வந்தக்கூடிய ஏழாவது தலைமுறையில் இருக்காங்க இந்த மீனாட்சி அம்மா. இவங்களுடைய ஏழு தலைமுறைக்கு முன்னாடி இருந்த ஒரு சித்தர் வந்து சுந்தர மகாலிங்கம் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காருங்க. அதாவது கயத்தாருக்கு பக்கத்தில் வீரபாண்டி புளியங்குளம், அதாவது தாளையுத்து அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. அதை இன்றைக்கி வந்து மீனாட்சி அம்மா அவங்க புனரமைச்சு அங்கே வந்து ஒரு சிவ ஆலயத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இன்றைக்கி பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. அந்த திருநாளில் நடந்த நிகழ்ச்சிகளை இங்கே இன்றைக்கி பார்ப்போம். அவங்க சொன்னதையும் நம்ம இன்றைக்கி கேட்போம். ஓம் நம சிவாய.
சிவாய நமகா. திருச்சிற்றம்பலம். நம்ம வந்து இன்றைக்கி வீரபாண்டிய புலிக்குளம் ஐயா ஸ்ரீலஸ்ரீ சுந்தரமகாலிங்க சுவாமிகள் சித்தர் பீடம் வழிபாட்டு தலம். அவங்களுக்கு வந்து இன்றைக்கி நம்ம லிங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். ரொம்ப நாள் கனவு, பத்து வருஷம் ஐயா உத்தரவு கொடுத்து பத்து வருஷம் கழித்து தான் எனக்கு இன்றைக்கி இந்த பாக்கியத்தை ஐயா கொடுத்துருக்குறாரு. இது அம்பாள் கலசம். ஐயா வந்து சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. ஓம் நம சிவாய. ஐயா பிரதிஷ்டை பண்ணிகிட்ருக்கேன். நான் அலங்காரம் பண்ணிவிட்டு அதை எடுப்பேன். இதான் அந்த கும்பிடுங்க. இந்த இந்த அம்மாவுக்கு இந்த இடத்துக்கு இந்த ஐயா சித்தருடைய இடத்துக்கும் பாத்தியப்பட்டவங்க இவங்க. சிவாய நமக. மூத்தவங்க, பெரிய ஆள். இந்த வாரிசோட மூத்த ஐயா உத்தரவு கொடுத்துருக்குறாரு அவங்களுக்கு. சிவாய நமக நம சிவாய நம சிவாய சிவாய நமக. அந்த அம்மா பேர் சரோஜா அம்மா. தீவிர முருகர் பக்தர். சுந்தர மகாலிங்க வீட்டுக்கு வீடு சுந்தர மகாலிங்கம்னு வச்சுருவாங்க ஐயா பேரை இந்த சந்ததியில். சிவாய நமக. எனக்கு உத்தரவு கொடுத்து பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் நான் வந்து ஐயாவை வந்து நான் இன்றைக்கி கார்த்திகை பௌர்ணமி கீர்த்திகை தினம் கீர்த்திகை ஐயாவை நான் வச்சுருக்கேன். இந்த சந்ததி வாழணும், இந்த இருபத்தோரு சந்ததி வாழணும்.
ஐயா வந்து அருள் பாலிக்கணும். இன்னும் வர்ற மக்கள், வரப்போகிற மக்கள் எல்லாத்துக்கும் அருள் பாலிக்கணும்னு நான் சுந்தர மகாலிங்கத்தை வேண்டிக்கிறேன். சிவாய நமக. நான் என்றைக்குமே அவருடைய வேலைக்காரி. சிவாய நமக, சிவாய நமக. சுந்தர மகாலிங்கத்துக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. இந்த அம்மாவுடைய இடம் யார் பேரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடம் கிருஷ்ணம்மாள், அதாவது கிருஷ்ணம்மாள் இந்த இந்த சந்ததியோடு அவங்க அம்மா வந்து சுயவரம் ஆயிட்டாங்க. இந்த இடம் ஒரு ஏக்கர் பத்து சென்ட். இந்த இடம் வந்து
கிருஷ்ணம்மாள் மாமனார்
கிருஷ்ணம்மாளுடைய பேரில், அந்த சந்ததி பேரில் இருக்குது.
மாமனார் மா.
சிவாய நமக. அவங்க வந்து அடுத்த வாரிசு அவங்க மருமக அது. அவங்க இதை எடுத்து இன்றைக்கி நடத்துகிறாங்க. சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. ஸ்ரீ சுந்தர மகாலிங்க சுவாமிகள் பிரதிஷ்டை கற்பூர ஆராத்தியுடன் அக்கினியோ அக்கினியோடு நிறைவேறியது. சிவாய நமக, சிவாய நமக. இந்த சந்ததி வாழவும், இருபது சந்ததி வாழவும் ஐயா சுந்தர மகாலிங்கர். சிவாய நம, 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 சிவாய நம. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. போற்றி அருளுகன் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகன் அந்தமாம் செந்தழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள்.